தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க மீனராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சுதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேளா நீதான் இந்த மீனராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கோ அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் பஞ்சபூத தத்துவங்கள்ல பன்னெண்டு ராசியில கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசி அன்பு சொந்தங்களே பொதுவாவே நீர்னா என்னங்க கருணை அன்பு பாசம் உணர்ச்சி ஆன்மீகம் எல்லாமே நீர்ல கலந்த குணங்கள் தாசோ ராசி கிட்டையுமே இதெல்லாம் இருக்கும் மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க கலை உணர்வு ஆன்மீகத்துல ஈர்ப்பு மனசாட்சி கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க நீதி நேர்மைக்கு துணை போகக்கூடியவங்க தப்பான ஒரு ஆட்களை பார்த்தாங்கனாக்கா தப்பான ஏதாவது விஷயம் விஷயம் நடக்குதுனாக்கா அந்த இடத்துல சத்தியமா இருக்க மாட்டாங்க நகர்ந்துருவாங்க தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை மறைக்க கூடியவங்க தன்னால யாரும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப மன உறுதி கொண்டவங்க தான் தலையே போனா கூட போயிட்டு போகுது உசுரே போகட்டுங்க பரவாயில்ல பிரச்சனை இல்லை என்னால் எல்லாம் வந்து யார்கிட்டையும் கடுகளவு கெட்டது நடக்க கூடாது ஒரு உசுறு கஷ்டப்படுதுனாவே உடனே இவங்க கண்ணில் தண்ணி வந்துடும் அந்த அளவுக்கு மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க பார்க் அப்படியே பார்த்தீங்கன்னா வீரதீரமா இருப்பாங்க தனிமனா இருப்பாங்க பெரிய ஆளுங்களா இருக்கிறவங்களா இருப்பாங்க அதே மாதிரி நிறைய பெரிய பெரிய பதவிகள்ல கூட இருப்பாங்க ஆனா மனசு ரொம்ப லேசு சின்ன ஒரு விஷயம் ஏதாவது கண்ணுக்கு முன்னாடி யாராவது கஷ்டப்படுறத பார்த்துட்டா தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு வந்துருவாங்க திரும்ப திரும்ப அவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்களால முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்ததுமே மத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க குடும்பத்துல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஏன் கடவுளை இப்படி படைச்சிருக்கேன் ஏன் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணலாம்ல ஆனா இவங்களுடைய வாழ்க்கையே அல்லல் பட்டு இருக்கும் போராடக்கூடிய நிலையா இருக்கும் வாழ்க்கையே ரொம்ப முடியாம இருக்கும் ஆனா இவங்களுக்காக தெய்வத்துக்கிட்ட வேண்டாங்க மற்றவர்களுக்காக பாடுபடக்கூடிய மீனராசி முதன்மையான ராசின்னு சொல்லலாம் இதோட மீனராசிக்காரர்களுக்கு இப்ப தலைப்பு பார்த்திருப்பீங்க ஒரு உறவால் உங்க வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுது இருநூறு சதவீதம் உண்மை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு இதெல்லாம் வந்து கண்டிப்பா நடக்கும்னு சொல்லி நான் போட்டிருக்கேன் நமக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு உறவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த உறவால இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி நவ கிரகங்கள்ல அசுரர்களுடைய குருன்னு சொல்லக்கூடிய சுக்லாச்சாரியார்னு சொல்லுவாங்க சுக்கர பகவானுடைய இடமாற்றம் சந்திர பகவானுடைய வீடான கடகராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய இவரால் குரு பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசில போகக்கூடிய இவரால் தான் உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்றம் வரப்போகுது குறிப்பா இந்த சுக்கர பகவானுடைய பயிற்சி இவருடைய அருளால மீனராசிக்கு ஜாக்பாட் அடிக்குதுன்னு நான் சொல்றேன் பணம் கொட்ட போகுதுன்னு சொல்றேன் மீனராசி ஒட்டுமொத்தமா என்ன அடிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க ஆனா ஒரு விஷயம் சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க உங்களுடைய ஜாதக கட்டத்துல இதனால கஷ்டப்படுறீங்க பட்டுட்டு இருக்கீங்க அது சனி பகவான் இல்ல மற்ற கிரகங்களுடைய தாக்கத்தினாலயோ ஆனா எப்படி பாதிப்பு இருக்கோ அதே வகையில சந்தோஷத்துக்குமே ஒரு சில கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அது போலதான் பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க கலை ஆர்வம் ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறது மனைவி மக்கள் சரியா இருக்கிறது சுகபோக வாழ்க்கை அமையறது சொத்து வாங்குறது கார் வாங்குறது வீடு வாங்குறது இது போன்ற எல்லா விதமான மனுஷனுடைய சகல விதமான சுகத்திற்கும் காரண கர்த்தா இவரு சோ இவரால எப்படி உங்க வாழ்க்கை நல்லா இல்லாம போய்டும் இவரை பொறுத்த வரைக்கும் குருவுடைய வீடு குரு அப்படிங்கிறவர் நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஏ मंगल மொத்தமா பெயர் இப்ப சுக்கிர பகவானும் சுப கிரகம் குரு பகவானும் சுப கிரகம் சுப கிரகமான சுக்கிர பகவான் சுப கிரகமான குரு பகவான வீட்டுக்கு போறதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் இப்ப சுக்கிர பகவான் அப்படிங்கறவர் காலபுருஷ தத்துவத்துல அவருடைய அமைப்புங்கிறது இரண்டாம் இடம் அவர் அங்கிருந்து அவர் ராசி கட்டத்துல மூன்றாம் இடமான கடக ராசிக்கு போறாருங்க அங்கிருந்து கணக்கெடுத்து பார்த்தோம்னா அவரே வந்து பார்த்தோம்னா ஏழாம் இடமான துலாம் ராசிக்குமே அதிபதியா வராரு அதாவது கால புருஷனுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உரியவர் தான் இந்த சுக்கர பகவான் இவருடைய இடமாற்றம் இப்ப மீன ராசியுடைய ராசி கட்டத்துல முதல் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குருவுடைய வீடு அங்க வந்து அறிவு தர்மம் நல்ல மனசுக்கு பொருத்தம் இரண்டாவது வீடுங்கிறது செல்வாக்கு சொத்து குடும்பம் பேச்சுடைய ஆற்றலுக்கு இந்த இடம் பொருத்தம் நான்காவது வீடுங்கிறது புதன் கல்வி வீடு தாயுடைய ஆசீர்வாதம் வண்டி வாகனம் இங்க பொருத்தம்ங்க ஐந்தாவது வீடு சந்திரனுடைய வீடு பிள்ளை பாக்கியம் கலை திறமை ஏழாவது வீடு புதன் நான்காவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும் புதனே வராருங்க திருமண உறவிங்க வரும் ஒன்பதாவது வீடு செவ்வாய் சோ இரண்டாவது வீட்டுக்கும் இவர் தான் உரியவர் ஒன்பதாம் வீட்டுக்கும் இவர் தான் உரியவர் வீடுன்னு பார்த்தோம்னாக்கா அதிர்ஷ்டம் தர்மம் பத்தாவது வீடு குரு அப்ப தொழிலும் உயர்வை கொடுக்குது பதினோராவது வீடு சனி ஆதாயம் பெரிய வட்டாரம் உங்களுக்கு இருக்கும் பன்னெண்டாவது வீடு சுக்கரன் சோ உங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு சுக்கர பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு உரியவர் ஆன்மீகம் வெளிநாடு யோகா நிறைய விஷயங்கள்ல அனுபவத்தை கொடுக்கிறாருங்க மீனராசி மனிதர்கள் எப்படி ஆன்மீகம் இருப்பீங்க இருப்பீங்க கலை அறிவு சார்ந்தவங்களா இருப்பீங்க தர்மம் சார்ந்தவங்களா இருப்பீங்க நான் முன்னாடியே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு வாழ்வாங்க சோ இப்படிப்பட்ட உங்களுக்கு அழகுக்கு அன்புக்கு மகிழ்ச்சிக்கு கலைக்கு கவர்ச்சிக்கு செல்வத்துக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு சுக வாழ்க்கைக்கு சொந்தக்காரன்னா தான் சுக்கர பகவான் அன்பு காதல் அழகு படைப்பாற்றல் சுக வாழ்க்கை கவிதை இசை கலை இது எல்லாத்தையுமே தரக்கூடிய சுக்கராச்சாரியர் சொல்லக்கூடிய அசுரர்களுக்கான குருவான மிகுந்த ஞானம் கொண்ட தத்துவம் தெரிந்த மந்திர சித்தி கொண்ட இவர் மீனத்துக்கும் செல்வத்திலையும் புகழையும் கலையிலையும் சந்தோஷத்தை கொடுக்க போறார் இப்ப மீனராசிக்கு சுக்கர பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது மீனராசிக்கு சுக்கரன் மூணாவது வீடுங்க எட்டாவது வீடும் அதிபதியா நிற்கிறார் மூணாவது வீடுங்கிறது தைரியம் உடன்பிறப்புகள் முயற்சி எட்டாவது வீடுங்கிறது ஆயுள் மர்மம் விபத்து மாற்றம் இதனால சுக்கரன் எப்பவுமே மிகுந்த சாந்தம் சின்ன சின்ன தடைகள் ஆனால் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுத்துவார் மீனராசிக்கு சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் மிதமான கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்தா அதிர்ஷ்டம் செல்வத்தை கொடுப்பாருங்க கெட்ட இடத்துல இருந்தா கொஞ்சம் உறவுகள்ல சிக்கலையும் செலவையும் கொஞ்சம் கொடுப்பார் எப்பேற்பட்ட காலத்திலுமே பாதிப்புங்கிறது கிடையாதுங்க கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் தான் வரும் நூத்துக்கு ஒரு ரெண்டு சதவீதம் வச்சுக்கலாமே பொதுவாவே சுக்கரனால நீங்க நல்லா இருப்பீங்க அவரே உங்களுக்கு நல்ல நிலையில இருக்கிறப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி தாங்க மீன ராசி மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மீன லக்னத்துல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துல அமர்றார் சுக்கரன் உங்களுக்கு மூணுக்குரியவர் தைரிய வீரத்துக்குரியவர் எட்டுக்குரியவர் வழி வேதனை துக்கத்தை கொடுக்கக்கூடியவர் இவராவே நிற்கிறாருங்க அதாவது சுக்கர பகவான் திரிகோணத்தில் அமர்ந்திருப்பது மிக சிறப்பு சுக்கர பகவானால பெரிய கெடுதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது குறிப்பா சுக்கரனும் புதனும் நண்பர்கள் இதனால ஐந்தாம் வீட்டில் அமர்றப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன்கள் கிடைக்கும் ஏன்னா சுக்கரன் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அற்புதமான காலகட்டமா இருக்கும் குழந்தைகளுக்கும் சரி உங்களுக்கான கருத்து வேறுபாடுகள் தீரும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கர பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார் உங்களுடைய முயற்சிகளால் அனைத்து விதமான விஷயங்களுமே வெற்றியடைவதற்கான காலகட்டம் இப்ப உங்களோட ஜாதக கட்டத்தை எடுத்துக்குவோம் சுக்கர பகவான் உங்க ராசி கட்டத்துல எங்க இருக்காருன்னு பாருங்க அவர் கூட ஏதாது கிரகங்களுடைய கூட்டணி இருக்கான்னு பாருங்க ஓகேங்களா ராகு கேது சனி பகவானை தவிர்த்து கூடவே செவ்வாயும் சேர்த்துக்கோங்க ஏன்னா இவங்க வந்து அசுப கிரகங்கள் நம்ம சொல்லுவோம் இவங்களுடைய கூட்டணி இல்லாட்டி வாழ்க்கை ஓரளவுக்கு சோதனை வந்தாலும் நீங்க சாதிக்க பிறந்தவங்களா நிறைய விஷயங்கள் வெற்றியையும் பெறுவீங்க ஒருவேளை இவங்களுடைய கூட்டணி இருக்கு அப்படின்னா ஏன் சூரியனே உங்களுக்கு இருந்தா கூட அது வந்து பாதி சுபம் பாதி அசுபம்னு சொல்லுவோம் ஸோ இந்த கிரகனுடைய சேர்க்கை இருந்தாலும் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுக்கும் ஸோ அதெல்லாம் சரி செய்யறதுக்கு என்ன பண்ணும் பொதுப்படியாக சுக்கிரபகவானுடைய பயிற்சிங்கிறது மீனராசிக்கு சந்தோஷம் தான் தனிப்பட்ட ஜாதக ரீதியா ஏதாவது பலன்கள் வந்து பாதிப்பு இருக்காங்கிறத நீங்க பார்த்துக்கணுங்க ஓகேங்களா மற்றபடி நேரம் காலம் நல்லாருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவே நல்லா இருக்கும் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் இந்த எட்டாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் அமர்வதுங்கிறது குழந்தைகள் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பும் வரும் எட்டு எட்டுக்குரியவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறது பதவி உயர்வு கிடைக்கும் சில மாசங்களா பதவி உயர்வுக்கு இடமாற்றத்துக்கும் கவலைப்பட்டுட்டு இருந்துருப்பீங்க இப்ப முயற்சி பண்ணுங்க அதிகார வாய்ப்புகள் கிடைக்கும் இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க உங்களுக்கு உத்வேகம் ஏற்படும் முயற்சி வந்து ஆக்கக்கூடிய அளவுக்கு அரசாங்க உத்தியோகம் நிச்சயம் அதே போல திடீர் அதிர்ஷ்டம் சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து இருக்கிறதுனால எந்த வேலையில் வேணா இருங்க எந்த துறைகளில் வேணா இருங்க இந்த வேலையை விட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் சுத்தமாக உங்களுக்கு வரவே கூடாது வேலையை விடாமல் இருக்கிறது தான் நல்லது இல்லை வேற வேலையை பார்க்கலாம் வேலையை விட்டுட்டு வேற வேலை பார்க்கலாம் அந்த வேலைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க இந்த வேலை இருந்துட்டு வேணா வேற வேலைக்கு முயற்சி பண்ணுங்க என்ன கேட்டால் முயற்சி கூட வேணா இருக்கிற வேலையை வந்துட்டு சீரும் சிறப்பு செஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இதை விட்டு நான் செய்ய போறேன் அப்படின்னாக்கா சனி எடுத்து விட்டுருவாருங்க ஏன்னா சனி பகவானை தொழில் தொழில்காரகன் புரியுதுங்களா உண்மையான உழைப்பு நமக்கு தான் துணை வருவார் இப்ப வேலை விட்டு நம்ம வேலை தேடுறோம் அப்படின்னாக்கா அது சோம்பேறிக்கான அடையாளம் இல்லையா அதே போல சனி செவ்வாய் நேரடியா பார்த்துட்டு இருக்கிறதுனால கோபம் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு எந்த விஷயம் செய்தாலும் சரிங்க ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க சுக்கரனால உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் மீன ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் கலைத்துறை எடுத்துட்டோம்னாவே வாய்ப்பு தானே அதே போல தொழில் கலைத்துறையில சேர்வதற்கான ஆர்வம் இருக்கும் இசை அழகு டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குருனுடைய நட்சத்திரத்துல சுக்கனுடைய பயணம் இருக்குதுங்க வேலை தொழில் வியாபாரங்களில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் பட்டம் பதவி புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமா இருக்க போகுது குறிப்பா வந்து மாற்றம் அப்படிங்கறது ஆகஸ்ட் இருபத்தி நாளில இருந்து செப்டம்பர் மூன்றாம் தேதி வரைக்கும் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார் யாரு சுக்கிர பகவான் இதனால மன அழுத்தம் வரும் சோ மன அழுத்தத்துக்கு இடம் கொடுக்காமலும் கோபப்படாமலும் நம்ம செய்யக்கூடிய வேலையை விட்டு விட்டு விடாமலும் இருக்கிறது நல்லது இதையடுத்து சுக்கிரன் புதனோட சேர்ந்து இருப்பதால் புத்திசாலித்தனத்தால உயர்வை அடையக்கூடிய காலகட்டம் அறிவு புத்தியை வச்சு நீங்க செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அற்புதமான மாற்றத்தை நீங்க பார்க்கலாம் அதே போல திருமணம் இந்த சுக்கரபகான சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் அரசாங்க கடன் வங்கி கடன் கிடைக்கும் வீட்டை வாங்குறது வீட்டை வந்து புனரமைக்கிறது இடத்தை வாங்குறது இந்த மாதிரி சொத்து சேர்க்கை இருக்கு வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய அனைத்து எண்ணங்களும் பூர்த்தியாகும் திருமணம் சார்ந்த விஷயங்களை எல்லாமே நல்லது நடக்கும் புதுசாக வீடு வண்டி வாகனம் என எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமைய போகுது இதோட ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கர பகவானுடைய ஜெயந்தி அணிக்கு நவ கிரகங்களில் வீட்டிற்கக்க கூடிய சுக்கர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரம் சாற்றி ஆறு நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் சோ பொதுவா சொல்ற சுக்கர பகவான் மீனத்திற்கு நிறைய ஸ்வீட்டான விஷயங்களை கொடுக்க போறார் சுக்கர பகவானால திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குனாக்கா ஆல்ரெடி திருமணமானவங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் கணவன் மனைவி உறவுங்கிறது அன்பு பலப்படக்கூடிய நிலையில மாறுங்க அதே போல தாமதமான திருமண முடிவுகள் எல்லாம் இப்ப கை கூடி வரும் துணைவியுடைய ஆதரவு அன்பு ஒற்றுமை பெருகும் வழியில நல்லது நடக்கும் அதே போல குழந்தை பாக்கியம் கர்ப்பம் ஆகாதவங்களுக்கு கர்ப்பத்துக்காக இயங்கியவர்களுக்கு கர்ப்பம் ஆகுவதற்கான ஒரு நல்ல நேரம் குழந்தை வீடு கல்வியில வெற்றி பெறுவீங்க சந்தோஷமான குடும்பத்துல நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது அடுத்து தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா தொழில் செய்யறவங்க வியாபாரம் பாக்குறவங்களா புதிய கைகள் தொடங்குவீங்க புதிய திட்டங்களை தீட்டுவீங்க வெளிநாட்டுல இருந்து லாபம் வரும் அரசு கிட்ட அனுமதி கிடைக்கும் குறிப்பா கலை படைப்பாற்றல் மீடியா இசை ஃபேஷன் திரைப்படம் அழகு சாதன தொழில் இந்த டிசைனிங்ல இந்த மாதிரியான துறைகளில் வந்து ஈஸியா கிடைக்கும் அதிகாரிகள் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அதிர்ஷ்டகமான வாழ்க்கை அமையும் மனசுல சந்தோஷம் அதிகமாகும் வீட்டுல வந்து மகிழ்ச்சி குறைவு இருக்காதுங்க கல்யாணம் செல்வாக்கு சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க வீட்டுக்கு கதவை தட்டும் நீங்க எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி என்ன வேலை செஞ்சாலும் சரி அதே போல நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா செலவு கொஞ்சம் அதிகமாகும் தேவையில்லாத இந்த ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கணும் உணவு விஷயத்தில் உடல் நலம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் உடல் நலம் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் ரத்தம் சார்ந்த பிரச்சனை வரும் நோய்கள் எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க ஸோ கவனமாக இருங்க அதே போல் காதல் வாழ்க்கையில் சந்தேகப்படுறதுக்கு மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இதெல்லாத்தையும் தவிர்த்துக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போக வேண்டிய கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமைகளில் அலங்கார சக்கரத்தாழ்வார் லட்சுமி அம்மன் துர்க்கை அம்மனுடைய கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அதே போல முருகப்பெருமானுடைய செவ்வாய் செவ்வாய்கிழமைகள்ல அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க அலங்காரம் பண்ணி பூஜைக்கு பொருட்களையும் புஷ்பமும் வாங்கி கொடுக்கிறது சிறப்புங்க இதோட நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு கேட்டீங்கன்னா லக்ஷ்மி மகாலட்சுமி காமாட்சி அம்பிகை சுதர்சன பெருமாளை வழிபாடு செய்யணும் தினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம்னு கேட்டீங்கன்னா ஓம் சுக்ராய நமகா இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும் முடிஞ்சா கைகளால் எழுதுறது சிறப்புங்க குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு முறையா சொல்லுங்க அதே போல நீங்க அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய வெண்மை நிறம் ரோஸ் கலர் கிரீன் கலர் பேபி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சுக்கர பகவானுக்கு பிங்க் கலர்னா ரொம்ப இஷ்டங்க அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் திசைகள் முதல்ல எண்கள் வந்து மூன்று ஐந்து ஆறு ஒன்பது திசைகள் வடகிழக்கு கிழக்கு அதே போல நீங்க வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய வேண்டிய சுவாமி படம்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி அம்மனுடைய படம் அதே போல பாலகிருஷ்ணர் வெண்ணைய கையில வச்சிருக்கக்கூடிய படமா இருக்கணும் இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சுருக்கமா இந்த சுக்கர பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு திருமண வாழ்க்கையில அன்பும் இணக்கத்தையும் அதிகப்படுத்தும் குடும்பத்தில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும் உறவுகள் எல்லாம் மீண்டும் நெருக்கமாகும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தொழில் வேலையில அரசாங்க துறையில முன்னேற்றம் இருக்கும் அதிர்ஷ்டம்னாக்கா எதிர்பாராத இடங்கள்ல இருந்த பண வாய்ப்பு கிடைக்கும் இதுல குறிப்பிட்டு சொல்ற லக்ஷ்மி முருகன் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை இரட்டி பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட தெய்வங்கள் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கர பகவான் தரக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம் இப்ப தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் வாழ்க்கைனா இப்படி தான் இருக்குங்கிறத உணர்ந்து வாழக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல சுக்கர பகவான் வராது ராசிநாதன் சுகஸ்தானத்துல சஞ்சரிச்சு வந்தாலும் அவருடைய பார்வைங்கிறது எட்டு பத்து பன்னெண்டு எண்களுக்கு கிடைக்கிறதுனால இதுவரைக்கும் மறைந்திருந்த செல்வாக்கும் மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்கும் எதை தொட்டாலும் தோல்வி நெருக்கடி இந்த நிலையில மாற்றம் வருதுங்க திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடிட்டு வரும் தொழில முன்னேற்றம் அடைவீங்க வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வருவீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் விரைய செலவுல அவதிப்பட்டவங்களுக்கு நிலையில மாற்றம் வருதுங்க உடல்நிலை சீராகும் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் மனசுல நிம்மதி இல்லையே தூக்கம் இல்லையே அப்படிங்கிற நிலையில மாற்றம் மாற்றம் வருது புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட வெற்றியாக மாறும் வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் உறவுகள் கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மன கசப்புகள் விலகும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் குறிப்பா நினைச்ச வேலைகள் எல்லாமே நினைச்சபடியே நடக்கும் இதோட வியாபாரிகளுக்கு கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவரும் வயதானவர்களுக்கு நெருக்கடிகள் நீங்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் தர்ஷாமூர்த்தி வழிபாடு செய்ய நினைச்சது எல்லாமே நடந்தேரும் அடுத்து உத்தரட்டாதி நட்சத்திரம் தைரியமாக செயல்பட்டு நினைச்சது சாதிக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புகளும் சுக்கர

உங்களுக்கு சாதகமான நிலை வரும் அதாவது எல்லா விதங்களையுமே உங்களுடைய நிலையில உயர்வை பார்க்கலாம் அரசு வழியில எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும் அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும் சிலருக்கு புதிய பொறுப்பு பதவிகள் கிடைக்கும் பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் மேலும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால பண வரவு கூடும் பொன் சேர்க்கை இருக்கும் கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவரும் உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள் விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கலத்துக்கு ஏற்பட்டிருந்த சோதனைகள் விலகும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் நடராஜ பெருமானை வழிபாடு செய்ய விலகும் நன்மைகள் நடக்கும் அடுத்த ரேவதி நட்சத்திரம் எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமா செஞ்சு வெற்றியை கூடிய உங்களுக்கு சுக்கர யோகத்தை கொடுக்குறாரு இப்போ பணம் புழக்கத்தை அதிகரித்து கொடுக்குறாருங்க வர வேண்டிய பணம் கைக்கு வருது வாங்க நினைச்ச இடத்தை வாங்குவீங்க வங்கியில் கேட்டிருந்த கடன் கிடைக்கும் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் இதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும் உறவுகள் கிட்ட உங்களுக்கு இருந்த சச்சரவுகள் விலகுது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு உறவுக்காரங்க கிட்ட ஆதரவு கிடைக்கும் இதோட சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சரிக்கிறது செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாற்றுறாங்க உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகுது சமுதாயத்தில் அந்தஸ்துக்கும் மரியாதைக்கும் குறைவில்லாமல் போகுது

குடியேறுவீங்க claro புதுசா வீடு வாங்கக்கூடிய அமைப்பிற்கு சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குறும் சிலருக்கு புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூறும் உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் ஸ்ரீரங்கநாதரை அனுதினமும் வழிபாடு செய்ய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் ஸோ ஒட்டுமொத்தமாக இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே மீனராசிக்கு சுக்கர பகவான்கர் நிறைய நல்லதை தான் கொடுக்க போறார் இதோட வெள்ளிக்கிழமைகளில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வெள்ளம் கலந்த உணவுகளை கொடுக்கறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்